Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் ஒன்பதாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, முல்லைத்தீவு முத்தையன்கட்டு இராணுவ முகாமுக்குள் சென்றவரை காணோம், இராணுவத்துடன் பொதுமக்கள் குழப்பம், இரவிரவாக பதற்ற நிலை நீடிப்பு. முல்லைத்தீவு முத்தையன்கட்டு குளப்பகுதியில் அமைந்துள்ள இராணுவ முகாமுக்கு சென்ற நபர் ஒருவர் காணாமல் போயுள்ள நிலையில் அவருக்கு என்ன நடந்தது என்பதை வெளிப்படுத்துமாறு பொதுமக்கள் வலியுறுத்தி வருகின்றனர். முத்தையன்கட்டு குளப்பகுதியில் அமைந்துள்ள இராணுவ முகாம் தற்போது அகற்றப்பட்டு வருகிறது. முகாமில் இருந்து அப்புறப்படுத்தப்படும் தகரங்களை தருவதாக கூறி நான்கு பேரை இராணுவத்தினர் அழைத்துள்ளனர். இதன் பின்னர் கருத்து முரண்பாடுகள் ஏற்பட்டு கைகலப்பு இடம்பெற்றதாகவும் சொல்லப்படுகின்றது. முகாமுக்குள் சென்ற மூவர் திரும்பி வந்துள்ள நிலையில் ஒருவரை கடந்த இருபத்தி நாலு மணி நேரமாக, அதாவது நேற்று இரவு வரை காணவில்லை. இதையடுத்தே அவருக்கு என்ன நடந்தது என்று அறிவதற்காக பொதுமக்கள் இராணுவத்துடன் இரவிரவாக முரண்பட்டு வருகின்றனர். முத்தையன்கட்டு குளப்பகுதியிலும் தேடுதல்கள் இடம்பெற்றுள்ளன. எனினும் அவர் மீட்கப்படவில்லை. இதனால் முத்தையன்கட்டு குளப்பகுதியில் பெரும் பதற்றமும் பரபரப்பும் ஏற்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் போலீசாரிடமும் முறையிடப்பட்டுள்ளது என்று இராணுவ முகாமுக்கு முன்பாக குழப்பத்தில் ஈடுபட்ட மக்கள் தெரிவித்துள்ளனர். முத்தையன்கட்டு குளத்தில் இன்று விரிவான தேடுதல்களை மேற்கொள்ள தீர்மானிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, நூற்றுக்கும் மேற்பட்ட பனைகள் தீக்கிரை, கட்டைக்காட்டில் விசமிகள் கைவரிசை. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காட்டு பகுதியில் நூற்றுக்கும் மேற்பட்ட பனைகள் விசமிகளால் தீக்கிரையாக்கப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, கட்டைக்காட்டு இராணுவ முகாமுக்கு பின்பகுதியில் உள்ள பனைகள் நேற்று முன்தினம் மாலை திடீரென தீப்பற்றி எரிந்துள்ளன. இதை அவதானித்த இராணுவத்தினர் விரைவாக தீயணைப்பு பணிகளை மேற்கொண்டனர். தீ கட்டுக்குள் அடங்காமல் பரவியதை தொடர்ந்து மருதங்கேணி இராணுவ முகாமில் இருந்தும் கூடுதலான இராணுவத்தினர் தீயணைப்பு பணிகளுக்காக அழைக்கப்பட்டனர். பனங்கூடலுக்குள் தீ பரவியதால் குறுகிய நேரத்தில் நூற்றுக்கணக்கான பனைகள் எரிந்தழிந்துள்ளன. நீண்ட முயற்சியின் பின்னர் தீ ஒருவாறாக கட்டுப்படுத்தப்பட்டது. இந்த விடயம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, அரசாங்கத்துக்கு எதிராக சதி, ஜனாதிபதியின் குற்றச்சாட்டு எந்த அடிப்படையுமற்றது, ஐக்கிய தேசிய கட்சி கண்டனம். அரசாங்கத்துக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் சதி நடவடிக்கையில் ஈடுபடுகின்றன என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்த கருத்துக்கள் எந்த அடிப்படையுமற்ற குற்றச்சாட்டு. இவ்வாறு ஐக்கிய தேசிய கட்சி கண்டித்துள்ளது.
ஐக்கிய தேசிய கட்சியின் முக்கியஸ்தரும் நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினருமான சமன் ரத்னபிரிய இது தொடர்பில் நேற்று மேலும் தெரிவித்துள்ளதாவது: ஜனாதிபதி அனுர நேற்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது அரசாங்கத்துக்கு எதிராக சதித்திட்டங்கள் இடம்பெறுகின்றன என்று கூறியிருந்தார். கொழும்பில் மீட்கப்பட்ட துப்பாக்கியும் வவுனியாவில் மீட்கப்பட்ட கைக்குண்டுகளும் இந்த சதியுடன் தொடர்புடையவை என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அரசாங்கத்துக்கு எதிராக சதி இடம்பெறுகின்றது என்றால் அந்த சதி எத்தகையது என்று தெளிவுபடுத்தலை ஜனாதிபதி அனுர வழங்க வேண்டும். அதை தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் மக்களுக்குள்ளது. அதை விடுத்து அரசாங்கத்துக்கு எதிராக சதிகள் இடம்பெறுகின்றன, எதிர்க்கட்சிகள் மிக மோசமாக செயற்படுகின்றன என்று கூறுவது அடிப்படை ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளாகவே அமையும். அரசாங்கத்துக்கு எதிரான சதித்திட்டம் சில வேளைகளில் அரசாங்கத்துக்குள்ளேயே இருக்கலாம். அதனால் ஏற்பட்ட அச்சம் காரணமாகவே ஜனாதிபதி அனுர நாடாளுமன்றத்துக்கு வந்து உரையாற்றியுள்ளார் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, இலங்கை கடற்படைக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை தேவை, பாம்பனில் மீனவர்கள் போராட்டம். இலங்கை கடற்படையால் தமிழக மீனவர்கள் கைது செய்யப்படுவதை கண்டித்து தமிழகம் பாம்பன் பகுதியில் மீனவர்கள் தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இலங்கை கடற்பகுதியில் தமிழக மீனவர்கள் தொடர்ச்சியாக அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்டு வருகின்றனர். அவ்வாறு அத்துமீறிய மீனவர்கள் பல சமீப நாள்களாக கைது செய்யப்பட்டுள்ளனர். நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய விளக்கமறியலிலும் வைக்கப்பட்டுள்ளனர். அவ்வாறு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள மீனவர்களை விடுவிக்குமாறும் ஸ்ரீலங்கா கடற்படையின் கைது நடவடிக்கைகளை தடுத்து நிறுத்துமாறும் வலியுறுத்தியே பாம்பனில் மீனவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அத்துடன் மீனவர்களிடமிருந்து பறிக்கப்பட்ட மீன்பிடி சாதனங்கள் மற்றும் படகுகளை விடுவிக்குமாறும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்தியாவால் இலங்கைக்கு வழங்கப்பட்ட கச்சை தீவை உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் என்றும் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் மீனவர்கள் வலியுறுத்தியுள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, சட்டவிரோத விகாரையை உடனடியாக அகற்றுங்கள், தையிட்டியில் நேற்று போர். தையிட்டி திஸ்ஸ விகாரையை அகற்றிவிட்டு அந்த காணியை விடுவிக்குமாறு வலியுறுத்தி நேற்று முன்தினம் ஆரம்பித்த போராட்டம் நேற்றும் தொடர்ந்தது. ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி தினத்துக்கு முதல் நாளும் பௌர்ணமி தினத்தன்றும் தையிட்டி திஸ்ஸ விகாரைக்கு எதிராக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் பொதுமக்கள் தொடர்ச்சியான போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றனர். இந்த மாதத்துக்கான போராட்டம் நேற்று முன்தினம் மாலை ஆரம்பித்திருந்த நிலையிலேயே நேற்றும் போராட்டம் தொடர்ந்தது. நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன் உள்ளிட்ட பலரும் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டனர். திஸ்ஸ விகாரை அமைந்துள்ள காணியும் அதை சுற்றியுள்ள காணிகளும் பொதுமக்களிடம் விரைவில் ஒப்படைக்கப்பட வேண்டும் என்று போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் வலியுறுத்தினார்கள் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, வடக்கு மாகாணத்தை கட்டியெழுப்ப அனைத்து வேலைகளும் முன்னெடுக்கப்படுகின்றன, அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவிப்பு. வடக்கு மாகாணத்தை கட்டியெழுப்ப அனைத்து வேலைகளும் முன்னெடுக்கப்படுகின்றன என கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று முன்தினம் உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், கடந்த காலங்களில் வடக்குக்கு எதிராக அநீதிகளை கட்டவிழ்த்து விடப்பட்டன. அதனால் தான் போர் கூட ஏற்பட்டது. எனினும் வடக்கை கட்டியெழுப்பதற்குரிய அனைத்து வேலை திட்டங்களும் தேசிய மக்கள் சக்தி ஆட்சியின் கீழ் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த நாட்டில் லஞ்ச ஊழல் மோசடிகளில் ஈடுபட்டவர்களுக்கு எதிராக சட்டம் தனது கடமையை செய்ய ஆரம்பித்துள்ளது. இந்த நிலையில் இதிலிருந்து தப்பித்துக் கொள்ளும் நோக்கிலேயே சில எதிரணி உறுப்பினர்கள் அரசை விமர்சிக்க தொடங்கியுள்ளனர். இலங்கையில் வறுமையால் அதிகளவு பாதிக்கப்பட்ட மாகாணமாக வடக்கு மாகாணம் மாறியுள்ளது. இந்த மாகாணத்தை நிச்சயம் கட்டியெழுப்ப வேண்டும். கடந்த காலங்களில் ஆட்சியில் இருந்த அனைத்து அரசுகளும் வடக்கை நோக்கியே அனைத்து அநீதிகளையும் கட்டவிழ்த்து விட்டன. வன்முறைகள் தலைவிரித்தாடின. இறுதியில் அது யுத்தமாக மாறியது. மக்கள் கொல்லப்பட்டனர், சொத்திழப்புகள் ஏற்பட்டன. போர் முடிவடைந்தும் வடக்கு மாகாணம் கட்டியெழுப்பப்படவில்லை. எனினும் எமது ஆட்சியின் கீழ் வடக்கை நோக்கி அனைத்து செயற்பாடுகளும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அதன் மூலம் வடக்கு மாகாணம் நிச்சயம் கட்டியெழுப்பப்படும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, தமிழ் அரசியல் கைதிகளை விடுவிக்கும் நோக்கம் அனுர அரசிடம் இல்லை, ஸ்ரீதரன் எம்பி தெரிவிப்பு. தமிழ் அரசியல் கைதிகளை விடுதலை செய்யும் நோக்கம் அனுர அரசிடம் இல்லை என பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நீதியமைச்சர் தெரிவித்த கருத்துக்கள் தொடர்பில் கிளிநொச்சியில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், கடந்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி பாராளுமன்ற குழு தலைவர் என்ற ரீதியில் பாராளுமன்ற செயலாளர் நாயகத்துக்கும் சபாநாயகருக்கும் தமிழ் மக்களின் அரசியல் தீர்வு மற்றும் நில அபகரிப்பு, மனித புதைகுழிகள் தொடர்பான விடயங்கள் பேசுவதற்கான கோரிக்கையை முன்வைத்திருந்தேன். அதற்காக சந்தர்ப்பம் இருபத்தி இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை கிடைத்துள்ளது. குறித்த ஒரு நாள் விவாதத்தில் தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு உள்ளிட்ட மனித புதைகுழிகளுக்கான சர்வதேச விசாரணை, காணிகள் அபகரிப்பு உள்ளிட்ட விடயங்களை வலியுறுத்த உள்ளோம் என தெரிவித்தார். தொடர்ந்து மன்னார் காற்றாலை தொடர்பான அமைச்சர் தொடர்பிலான சந்திப்பு மற்றும் அரசியல் கைதிகள் விடுவிப்பு உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பாக ஜனாதிபதியிடம் பேசுவதற்கான சந்தர்ப்பத்தை கேட்டு கடிதம் அனுப்பியுள்ளதாகவும் தெரிவித்தார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, உலக வங்கியின் உதவியுடன் வடமாகாணத்தில் முன்னெடுக்கப்படவுள்ள திட்டங்கள் தொடர்பில் ஆராய்வு. உலக வங்கியின் உதவியுடன் வடக்கில் முன்னெடுப்பதற்கு அடையாளம் காணப்பட்ட திட்டங்கள் மற்றும் எதிர்காலத்தில் உள்ளடக்கப்பட வேண்டிய திட்டங்கள் தொடர்பான கலந்துரையாடல் வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை மதியம் இடம்பெற்றது. கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் சந்திரசேகர் மற்றும் வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் ஆகியோரின் பங்கேற்புடன் இந்த கலந்துரையாடல் நடைபெற்றது. உலக வங்கியால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் முன்னெடுக்கப்பட உள்ள வேலை திட்டங்கள் தொடர்பில் கடந்த ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெற்ற கலந்துரையாடலின் தொடர்ச்சியாக நேற்று குறித்த கலந்துரையாடல் இடம்பெற்றது. உலக வங்கியால் முதல் கட்டத்தில் தேர்வு செய்யப்பட்டுள்ள திட்டங்கள், அதன் தயார் நிலைமை என்பன தொடர்பாக விரிவாக ஆராயப்பட்டது. அத்துடன் புதிதாக எத்தகைய திட்டங்களை உள்ளடக்க வேண்டும் என்பது தொடர்பிலும் அதற்கான சாத்தியப்பாடுகள் தொடர்பாகவும் கலந்துரையாடல் நடத்தப்பட்டது. அத்துடன் சில திட்டங்களுடன் தொடர்புடைய திணைக்களங்களுடன் ஆராய்ந்து அதன் முடிவுகளின் அடிப்படையில் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுப்பதற்கும் தீர்மானிக்கப்பட்டது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இலங்கையில் முதலிட முன்வாருங்கள், ஆஸ்திரேலிய ஆளுநரிடம் அனுர தெரிவிப்பு.
இலங்கையில் முதலிட அவுஸ்திரேலியா முன்வர வேண்டும் என அவுஸ்திரேலிய ஆளுநரிடம் ஜனாதிபதி அனுர கோரிக்கை முன்வைத்துள்ளார். நாட்டிற்கு வருகை தந்துள்ள அவுஸ்திரேலிய ஆளுநர் நாயகம் சமந்தா ஜோய் மோஸ்டினுக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்குமான கலந்துரையாடல் ஒன்று நேற்று முன்தினம் பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. இதன்போது அவுஸ்திரேலியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலான நட்பை மேலும் வலுப்படுத்தல் மற்றும் இரு நாடுகளுக்கும் இடையிலான பொருளாதாரம், கல்வி, பாதுகாப்பு, சுற்றுலா மற்றும் கடல்சார் விவகாரங்களில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. அத்துடன் நாட்டின் பொருளாதாரம் தற்போது நிலையானதாகவும் வலுவானதாகவும் இருப்பதால் முதலீட்டுக்கு மிகவும் சாதகமான சூழல் உருவாக்கப்பட்டுள்ளது என்றும் ஆஸ்திரேலிய முதலீட்டாளர்களை நாட்டில் முதலீடு செய்ய அழைப்பு விடுப்பதாகவும் ஜனாதிபதி இங்கு மேலும் குறிப்பிட்டார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, இலங்கையில் ஒவ்வொரு ஆண்டும் இருபதாயிரம் மாணவர்கள் பாடசாலையிலிருந்து விலகல், பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவிப்பு. இலங்கையில் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் இருபதாயிரம் மாணவர்கள் பாடசாலையில் இருந்து இடை விலகுவதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். கொழும்பு பேராயர் ஹர்தினால் மல்கம் ரஞ்சித்தின் இல்லத்தில் நேற்று முன்தினம் நடைபெற்ற கல்வி சீர்திருத்தங்கள் குறித்த கலந்துரையாடலின் போதே இவ்வாறு தெரிவித்தார். கல்வி அமைச்சால் நடத்தப்பட்ட ஆய்வில் இலங்கையில் ஆண்டுதோறும் சுமார் இருபதாயிரம் மாணவர்கள் பாடசாலையை விட்டு இடைவிலகுவதாகவும் ஆண்டுதோறும் சுமார் மூன்று லட்சம் பிள்ளைகள் பாடசாலைகளுக்கு அனுமதிக்கப்பட்டாலும் அவர்களில் ஒரு பகுதியினர் மட்டுமே பல்கலைக்கழகத்துக்கு செல்வதாகவும் இன்னும் சிலர் உயர்கல்விக்காக வெளிநாடு செல்வதாகவும் தெரிவித்தார். இந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நாங்கள் முயற்சி செய்வதாகவும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய சுட்டிக்காட்டியுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, நல்லூர் சுற்றாடலில் திருட்டு கோஷ்டிகள், அவதானமாக இருங்கள், போலீசார் எச்சரிக்கை. நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் பெருந்திருவிழா நடைபெற்று வரும் நிலையில் திருவிழாவை மையப்படுத்தி நாட்டின் பல பாகங்களிலிருந்தும் திருடர்கள் யாழ்ப்பாணத்திற்குள் வருகை தந்துள்ளதால் ஆலயத்துக்கு வரும் பக்தர்கள் அவதானமாக செயற்படுமாறு போலீசார் எச்சரித்துள்ளனர். இதுகுறித்து யாழ்ப்பாணம் போலீசார் பொதுமக்களை எச்சரிக்கும் வகையில் துண்டு பிரசுரங்களையும் விநியோகம் செய்துள்ளனர். மேலும் போலீசார் கூறியுள்ளதாவது, நல்லூர் ஆலய பெருந்திருவிழாவில் நகைகளை திருடுவதற்காக யாழ்ப்பாணத்துக்குள் சிலர் வந்துள்ளனர். அவர்கள் நல்லூர் ஆலய சுற்றாடலில் நடமாடுகின்றனர். ஆகவே ஆலயத்துக்கு செல்லும் பக்தர்கள் தங்க நகைகளை அணிந்து செல்வதை தவிர்க்குமாறும், தங்க நகைகளை அணிந்து சென்றால் நகைகள் தொடர்பில் அவதானமாக இருக்குமாறும் கோரிக்கை விடுத்துள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, தையிட்டி விகாரை விவகாரத்தில் அனுர அரசாங்கம் இரட்டை வேடம், மாற்று காணி பெறுமாறு மக்களுக்கு அழுத்தம். தையிட்டி ஆக்கிரமிப்பு காணியில் புதிய கட்டடம் கட்ட அரசு ஒத்தாசை. அரசாங்கத்திடம் இனவாதம் இல்லையென்றால் விகாரையை அகற்ற தயக்கம் ஏன்? தமிழ் மக்களுக்கு தங்களை இனவாதம் அற்றவர்களாக காண்பிக்கும் அனுர அரசாங்கம் தையிட்டி விகாரை விவகாரத்தில் பொய்களை கூறி ஆக்கிரமிப்பாளர்களை பாதுகாப்பதுடன் மாற்று காணி பெறுமாறு காணி உரிமையாளர்களுக்கு அழுத்தம் கொடுக்கிறது.
மேற்கண்டவாறு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கூறியுள்ளார். தையிட்டி விகாரை அமைக்கப்பட்டுள்ள மக்களின் காணிகளை வழங்க கோரி நேற்று நடைபெற்ற போராட்டத்தில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், சமகால அரசாங்கம் எதற்கெடுத்தாலும் தமிழ் மக்களுக்கு கூறும் செய்தி தாங்கள் இனவாதிகள் இல்லை என்பதுதான். இலங்கையின் எழுபத்தாறு வருடகால ஆட்சியாளர்களை இனவாதிகள் எனவும் அவர்கள் தமிழ் மக்களுக்கு எதிராக இனவாதத்தை கடைபிடித்தார்கள். நாங்கள் அப்படியல்ல, நீதி நியாயத்தின் அடிப்படையில் செயற்படுவோம். தமிழ் மக்களை பயன்படுத்தி நாங்கள் ஆட்சி செய்ய தேவையில்லை. சிங்கள மக்களுக்கு சமமாக தமிழ் மக்களை நடத்துவோம் என்றெல்லாம் கூட கூறிக்கொண்டிருக்கின்றது. ஆனால் தையிட்டியில் மக்களின் காணிகளை அபகரித்து கடந்த ஆட்சியாளர்களால் விகாரை கட்டப்பட்டுள்ளதை அறிந்தும் அதனை அகற்ற நடவடிக்கை எடுக்காமல் அங்கே புதிதாக கட்டடங்களை அமைக்கவும் புதுப்பிக்கவும் ஒத்தாசை புரிகின்றார்கள். இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஒரு வருடமாகிறது. ஜனாதிபதி யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கு வருகை தந்திருந்த போது நாங்கள் மிக தெளிவாக இது பற்றி கூறியிருந்தோம் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக பிடிஏ நிகழ்நிலை காப்புச் சட்ட நீக்கம் ஐரோப்பிய ஒன்றியத்துடன் அரசாங்கம் பேசி வருகிறது. பயங்கரவாத தடைச்சட்டம் மற்றும் நிகழ்நிலை காப்புச் சட்டம் ஆகியவற்றை நீக்குவது தொடர்பாக ஐரோப்பிய ஒன்றியத்துடன் அரசாங்கம் ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்துள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கின்றார். இது குறித்து மேலும் அவர் கூறியுள்ளதாவது, பயங்கரவாத தடை சட்டம், நிகழ்நிலை காப்புச் சட்டம் ஆகியவற்றை நீக்குவது தொடர்பாக அரசாங்கம் ஐரோப்பிய ஒன்றியத்துடன் கலந்துரையாடல் நடத்தி வருகிறது. பல விடயங்களில் உடன்பாடும் காணப்பட்டுள்ளது. பயங்கரவாத தடை சட்ட நீக்கம், நிகழ்நிலை காப்பு சட்ட நீக்கம் போன்றன நீக்கப்பட வேண்டும் என்பதில் அரசாங்கமும் திடமான நிலைப்பாட்டில் உள்ளது. ஜனநாயகத்தை நிலைநிறுத்துவது, மனித உரிமைகளை பாதுகாப்பதும் அரசாங்கத்தின் பொறுப்புகளாகும் எனவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, கிளிநொச்சி கரைச்சி பிரதேச பிரிவில் நானூற்றி அறுபத்தொரு ஏக்கர் காணி படையினர் வசம். கிளிநொச்சி கரைச்சி பிரதேச பிரிவில் சுமார் நானூற்றி அறுபத்தொரு ஏக்கர் நிலம் தொடர்ந்தும் படையினர் வசம் உள்ள நிலையில் அவற்றை மீட்டு தருமாறு முன்வைக்கப்பட்ட கோரிக்கை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினாலும் கவனத்தில் எடுக்கப்படவில்லை என மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். அதிக மக்களை கொண்ட கரைச்சி பிரதேச பிரிவில் உள்ள நாற்பத்தி ரெண்டு கிராம சேவர் பிரிவிலும் தனியார் காணிகள், அரச திணைக்களங்களுக்குரிய காணிகள், பொது காணிகள் என சுமார் நானூற்றி அறுபத்தொரு ஏக்கர் காணிகளை இராணுவம் கடந்த பதினாறு வருடங்களாக ஆக்கிரமித்து வைத்துள்ளது.
குறிப்பாக கிளிநொச்சி தொழில்நுட்ப கல்வி நிர்வாகம் அம்பாள் நகர் படித்த மகளிர் திட்ட மகளிர் திட்டத்தில் மக்களுக்கு பயனளிக்கப்பட்ட காணிகள், நீர்ப்பாசன திணைக்கள காணிகள், விவசாய பண்ணைக்குரிய காணிகள், விவசாய பயிற்சி கல்லூரிக்குரிய காணிகள், பாடசாலை காணிகள், மாவட்ட செயலகத்துக்குரிய காணி, விவசாய காணிகள், குடியிருப்பு காணிகள் என சுமார் நானூற்றி அறுபத்தி ஒன்று புள்ளி ஒன்று ஆறு ஏக்கர் காணியை படையினர் ஆக்கிரமித்துள்ளனர் என்று மக்கள் தெரிவித்துள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.